Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மலைமுத்து மாரியம்மன் அமைந்துள்ளது. ஆலயத்தில் தை கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி அம்மனுக்கு நூத்தி எட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினான்கு வகையான திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மனுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது.
ராஜராஜேஸ்வரி நம, ராஜதாயினி நம, ராஜவல்லபாய நம, ராஜகிரீட நிஷேவிதாய நம, ராஜபீட நிஷேவித நிதாத்ராய நம, ராஜகாய நம, தீட்சிதாய நம, தைத்திய சமன்ய நம, சர்வலோக வசங்கரிய நம, சர்வதாத்திய நம, சாவித்ரி நம, நம சர்வமோகினி நம, சரஸ்வதி நம, சாஸ்திரமயி நம, முகாம்பாய நம, முக்கியரூபியே நம, சர்வோபாதி நிர்முக்தாய நம, சதாசிவ பதிவிரதாய நம, சமதாயேஸ்வரி நம, நாமோதாய நம, பிரம்மரூபாய நம, தேவியே நம, நாமோதாய நம, நந்திவித்யாய நம, கணேசாய நம, விஜயநாய நம, பரமானந்த நம, ஆச்சாரிய சுந்தராய நம, பஞ்சசித்தகேரி கனடாய நம, லோகபிரதாய நம, காரணாநித்ய பரதாய நம, கனகை கைவல்ய பிரதாய நம, சம்ஸ்கிருதாய நம, சுமதிய நம, ஸ்ருதி சம்ஸ்கிருதாய நம, மானஸ்ரீ நம, மானகபாய நம, பரமோதாய நம, பரமோதாய நம, மனோன்மணிய நம, ரமகேஷ நம, முதலாவசாய நம, வஜ்ரே நம, வாமகேஷே நம, கந்தூர புஷ்பபிடாய நம, பாலாய நம, நீலாவிக்னதாய நம, சுமங்கலே நம, சுமங்கலே நம, சிரேஷ்டாய நம, சுவாசினேத்திரபீதாய நம, ஆபத்வலகாய நம, வசந்த சுவாய நம, திரிபுராசுரசங்கே நம, ஞானமுத்ராய நம, ஞானகிரியாய நம, ஞானகேய சுரூபிணே நம, யோனிமுத்ராய நம, சரத்ராய நம, நம, ஆபாலகோபசித்தாய நம, சர்வாங்கவாசனாய நம, ஸ்ரீசக்கராஜநாயகாய நம.
ஓம் தூரசி தூரதூரந்தேभ्यश्च பரிபாதயா மகாலட்சுமி விஹாதரமாகிராபயாமி தீபம் தர்ஷயாமி. எல்லாரும் விளக்குக்கு முன்னாடி அப்படியே கேசரி எடுத்து வச்சுங்க. கையில மணி எடுத்துக்கலாம். ஓம் ராஜாஜ ராஜாய பிரசாக்கிய சாகினேஹ நமோ மாந்த மகாமாயவஜ்ஞாः காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. மகாலட்சுமி விஹாதரமஹ திவ்யமங்கலகர்பூர ஜோதிஹ. எல்லாரும் அப்படியே கண்ணில் சூடத்தை ஒட்டிட்டு ஒரு சொட்டு ஜலத்தை கீழே விட்டுடலாம்.
அதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சமர்ப்பயாமி.